அடுத்து ஒரு கேள்வி பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இது என்ன பூ? யோசிச்சு சொல்லுங்க. இதுக்கு ரொம்ப அழகான மணம் உண்டுன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இது பல நிறத்தில் காணப்படும் அப்படின்னும் சொன்னேன் நான் உங்களுக்கு. வெள்ளை, சிகப்பு, ரோஸ், ஆரஞ்சு இந்த மாதிரி எல்லா நிறத்துலையும் காணப்படும்னு நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ சொல்லுங்க. எஸ், இது ரோஜா பூ. அடுத்து ஒரு பூ பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், கவனிச்சு பார்த்து சொல்லுங்க, இது என்ன பூ? இதுக்கு நான் உங்களுக்கு என்ன சொன்னேன் தெரியுமா? இந்த பூ அழகான சிவப்பு நிறத்துல காணப்படும். இதை எண்ணெயில போட்டு தலையில நம்ம தடவணும், முடியில தடவணும் அப்படின்னா முடி அழகா கருப்பா வளரும்னு சொன்னேன். சொல்லுங்க இப்போ என்ன பூ? எஸ், இது செம்பருத்தி. அடுத்து ஒரு பூ பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இப்போ நான் உங்களுக்கு ஒரு பூ காட்டிட்டு இருக்கேன். என்ன பூ இது? நான் உங்களுக்கு இது என்ன சொன்னேன்னா, இது குளங்கள்ல தான் இருக்கும்னு சொன்னேன். இதோடைய இலை தண்ணீர்ல ஒட்டாம இருக்கும்னு சொன்னேன். இப்போ சொல்லுங்க, வேற என்ன சொன்னேன் நான் இதுக்கு? இது தேசிய பூன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ சொல்லுங்க, இது என்ன பூ? எஸ், இது தாமரை பூ.